baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராமமூர்த்தி தன்னுடைய 80வது பிறந்தநாளை கொண்டாடிட்டு வீட்டுக்கு வந்து எல்லார்கிட்டையும் ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிக்கிறது மட்டும் இல்லாமல் இனியாவோட மொபைலில் இருக்க அவருடைய ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே வாங்கி பார்த்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு. என்னவோ தெரியல இனியாமா, இனி இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் என்னால் பார்க்க முடியுமான்னு நினச்சி கூட பார்க்க முடியல. ஏதோ எல்லாரையும் விட்டு தூரமாக போக போகிறேன்னு தோணுது அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே ஈஸ்வரியும், என்னங்க நீங்கள் திடீர்னு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, இப்போ தான் உங்கள் பிறந்தநாளை கொண்டாடிட்டு வீட்டுக்கு வந்திருக்கோம், அதுக்குள்ளே இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்களே, இப்படியெல்லாம் தயவு செஞ்சு பேசாதீங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இல்லை ஈஸ்வரி, எல்லாரையும் நல்லா இருக்க வச்சு நான் பார்த்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லார் கூடயும் பாக்கியா துணையாக இருக்கா, இனி என்னுடைய உதவி உங்களுக்கெல்லாம் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாக்கியா, இல்லை மாமா, நீங்கள் இன்னும் 100 வருஷம் எங்கள் கூட இப்படியே சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, நாங்களும் அதை பார்க்க தானே போகிறோம் அப்படின்னு சொல்ல, இங்கே ராமமூர்த்திக்கு மட்டும் மனசில் ஏதோ ஒரு விஷயம் நெருடலாகவே இருக்குது, எனக்கு ஏதோ ரொம்ப படபடப்பாக இருக்குது, என்ன ஏதுன்னே தெரியல, ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு தெரியுது, யார்கிட்டையும் எதையும் சொல்லவும் முடியலையே அப்படின்ற மாதிரி ராமமூர்த்தி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. என் பேரன் எழிலுக்கு சொல்ல வேண்டிய எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன், இப்போ பாக்கியா கிட்டையும் நான் மனசார பேசிட்டேன்னா அப்புறம் எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு யோசனை பண்ண தாத்தாவும் பாக்கியா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. பாக்கியா, கோபி இந்த வீட்டை விட்டு உன்னை ஏமாத்திட்டு போனதுக்கப்புறமா இந்த வீட்டுக்கே ஒரு பெரிய தூணாக இருந்திருக்கு. நீ எனக்கு மருமக இல்லைம்மா, மக. இன்னும் பல வருஷம் நீ இந்த குடும்பத்துக்காக ஓடி உழைச்சி நீ இந்த குடும்பத்துக்காகவே வாழ போகிற. ஆனால் அதெல்லாம் பார்க்க முடியுமான்னு எனக்கு தான் சந்தேகமாக இருக்குது. ஏன்னா வயசாயிட்டே போகுது பத்தியா, அதனால தான் அப்படி சொல்கிறேன். ஆனால் இந்த குடும்பத்தை நீ நல்லா பார்த்துக்கணும். இங்கே சீக்கிரமாக எழிலையும் இந்த குடும்பத்தை கூட நீ தான் சேர்த்து வைக்கணும். எழில் தனியாக இருக்கானே, எழிலும் இங்கே அமிர்தாவும் மட்டும் வீட்டில் இல்லாததை நினச்சி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, எனக்கு அப்படியே எதுவும் ஆனாலும் என் முகத்தில் கூட அந்த கோபி வந்து முழிக்கக்கூடாது, எனக்குன்னு அவன் எதையுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே பாக்கியா கண் கலங்கிக்கிட்டு, என்ன மாமா இன்னைக்கு உங்கள் பிறந்த நாள் நல்ல நாளில் கூட இப்படி தான் பேசணுமா? அது மட்டும் இல்லாமல் உங்கள் பையன் கோபி என்னை பிடிக்காம தானே விட்டுட்டு போனார். அப்படி இருக்கும்போது உங்கள் மேலே அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது, அதை நான் எப்படி தடுக்க முடியும்? என்னால் முடிஞ்ச அளவு இந்த குடும்பத்தை நான் கண்ணும் கருத்துமாக பார்த்துப்பேன். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு துணையாக இருக்கோம்ல. நீங்கள் இவ்வளோ நேரமாக எங்ககிட்ட பேசி அங்கே வேற ரெஸ்ட் எடுக்காமல் இருந்திருக்கீங்க, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க மாமா, நான் பார்த்துக்கிறேன், எதுக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு பாக்கியா சொல்ல, இங்கே ராமமூர்த்தி கண் கலங்கிக்கிட்டே, ஏதோமா உன்கிட்ட பேசணும் போல இருந்தது, அதனால தான் தனியாக பேசலாமேன்னு வந்தேன். வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டேன், ஏதோ எனக்கு எல்லாம் முடிஞ்சு போன மாதிரியே இருக்குது. சரி நீ நல்லா இருக்கணும் பாக்கியா, என் பேரன் பேத்தின்னு எல்லாரையும் நல்லா பார்த்துக்கோ. அது மட்டும் இல்லாமல் உன் அத்தையவும் அப்பப்போ பார்த்துக்க. அவள் உன்னை திட்டினாலோ இல்லை கோவப்படுத்துகிற மாதிரி பேசினாலோ அவளை நீ தப்பாக நினைக்கவே கூடாது. என்ன இருந்தாலும் ஈஸ்வரி ஒரு குழந்த மாதிரி, பேசுகிறதெல்லாம் பேசிட்டு அப்புறம் அதுக்காக ரொம்பவே ஃபீல் பண்ணுவாள். அவளுக்கு எங்கே எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு கொஞ்சம் கூட தெரியாது. நான் பக்கத்தில் இருக்கும்போது ஈஸ்வரிக்கு ஒவ்வொன்றையும் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அவளை எவ்வளவோ மாற்றிட்டேன். இனி வீட்டில் உள்ள எல்லாரையும் நீ நல்லா பார்த்துக்கணும். எனக்கு வயசாயிருச்சுல்லம்மா, அதனால தான் இதெல்லாம் சொல்ல தோணுது போல. எல்லாம் சொல்லியாச்சு பாக்கியா, இனி நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராமமூர்த்தி ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ரூமுக்கு போக, இனிமேலும் நாம் இவங்க கூட இருக்க போகிறதில்ல அப்படின்னு ராமமூர்த்தி தாத்தாக்கு தெரிஞ்சிருக்க போய் தான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நேரம் செலவழிச்சு அவர் அவ்வளோ நேரமாக பேசிட்டு அங்கே போய் தூங்கவும் போகிறாரு. அடுத்த நாள் காலையில் எப்பயும் போல் ஈஸ்வரி தாத்தாவை வந்து எழுப்புறாங்க. இவ்வளோ நேரமாகியும் சாப்பிடக்கூட இவர் எந்திரிக்காம எப்படி தூங்கிக்கிட்டே இருக்காரு பாரு பாக்கியா அப்படின்னு சொல்லி எழுப்பும்போது தான் அவங்களுக்கு தெரியுது ராமமூர்த்தி தாத்தா அங்கே கண்முழிக்கல, அவர் இங்கே இல்லை அப்படின்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம எல்லாரையும் விட்டு இங்கே ராமமூர்த்தி தாத்தா பிரிஞ்சு போயிட்டாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அங்கே இருக்க வீட்டில் உள்ள பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாராலையும் தாங்க முடியாமல் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரி, பாத்தியா பாக்கியா, உன் மாமா நேற்று தான் பிறந்த நாளை கொண்டாடினாரு, இன்னைக்கு இப்படி என்னை விட்டுட்டு போவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னங்க இப்படி ஆயிருச்சு, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லையே, நீங்கள் போகும்போது என்னையும் கூட கூப்பிட்டு போயிருக்கலாமே, இப்படி என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லி இங்கே தாங்க முடியாத ஈஸ்வரி அழ ஆரம்பிக்கிறாங்க. பாக்கியாவுக்கு எதுவுமே பேச முடியல. பாக்கியா வெறும் அழுதுகிட்டே இருக்காங்க. மாமா கண் முழிச்சு பாருங்க, நாங்கள் எல்லாருமே உங்களுக்காக காத்துட்ருக்கோம், நீங்கள் கண் முழிச்சு ஒரு தடவை பாருங்க மாமா அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியாவும் அழுகுறாங்க. இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு வீட்டில் உள்ள யாருமே எதிர்பார்க்காத நிலமையில குடும்பத்தில் உள்ள எல்லாரும் ரொம்பவே நில குழஞ்ச நிலமையில இருக்காங்க. இந்த விஷயம் கோபிக்கு தெரிய வருது. பாக்கியாவோட வீட்டில் ஒரே சத்தமாக இருக்குது அப்படின்னு அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் வந்து பார்க்க அங்கே வந்த கோபியும் உடனே இந்த விஷயத்த ராதிகா கிட்ட சொல்கிறாரு. ராதிகா முதல்ல இங்கே வா, அங்கே என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏதோ அங்கே வீட்டில் பெரிய பிரச்சனை போல, நான் போய் பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்ல, அதுக்கு ராதிகாவும் ஏற்கனவே அங்கே போய் அவமானப்பட்டு வந்து நின்னது பத்தாதா, இப்போ நீங்கள் பாக்கியாவோட வீட்டுக்கே போனால் மறுபடியும் அவங்க எல்லாரும் உங்களை அவமானப்படுத்துவாங்க, இது உங்களுக்கு தேவையா, நீங்கள் எப்பயும் போல் வேலைக்கு கிளம்பி போங்க கோபி அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து வந்த ஒருத்தர் தான், இல்லைங்க உங்கள் அப்பா தவறிட்டாரு, இப்பயுமா நீங்கள் ஹோட்டலுக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே கோபியால் தாங்க முடியல. நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதானா, எங்கள் அப்பா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கோபி தாங்கிக்க முடியாமல், இதுக்கு தான் எங்கள் அப்பாவை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு பிறந்த நாளைக்கு போனேன், ஆனால் என்னை பார்க்க விடாமல் நான் கொண்டு போன கிஃப்டையும் வாங்காமல் எங்கள் அப்பா அங்கேருந்து என்னை வெளியில் போக சொல்லிட்டாரு. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாக்கியா தான். கடைசி வரைக்கும் என் அப்பாவோட முகத்தை பார்க்க விடாமல் பண்ணிடலான்னு இந்த பாக்கியா பார்க்குறா அப்படின்னு தாங்க முடியாத கோபி அழுதுகிட்டே ராதிகாவையும் கூப்பிட்டுக்கிட்டு அங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு போகிறாரு. போன வேகத்தில் இங்கே கோபி அவங்க அப்பாவை பார்த்து ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறாரு. ஏன்பா நீங்கள் இப்படி போகும்போது கூட என்னை மன்னிக்காமல போயிட்டீங்க, ஆனால் நேற்று கூட உங்ககிட்ட வந்து பாசமாக பேச வந்தேன், என் நிலமையை புரிஞ்சுக்காம என் மனசை புரிஞ்சுக்காம இப்படி கடைசியில் நான் உங்களை பார்க்க முடியாமையே போயிடுச்சேப்பா. ஒரு தடவை என்னை கண்முழிச்சு பாருங்க, உங்கள் பையன் கோபி வந்திருக்கேன், என்னை நீங்கள் கடைசி வரைக்கும் மன்னிக்கவே இல்லையேப்பா, நீங்கள் என்னை ஏற்றுக்காமலே போயிட்டீங்களே, இப்படி பார்க்கறதுக்கு தான் நான் வந்தேனா அப்படின்னு சொல்லி இங்கே கோபியும் ரொம்ப அழுக. இதை பார்த்துட்டு இருந்த ஈஸ்வரி, முதல்ல வெளியில் போடா, நாங்கள் தான் சொன்னோமே, என்ன ஆனாலும் எங்கள் முகத்தில் நீ முழிக்கக்கூடாதுன்னு. உன்னால தான் உங்கள் அப்பா இப்படி இருக்காரு. பாக்கியாவை ஏமாத்தின, என்ன ஏமாத்தின, குடும்பத்தை அவமானப்படுத்தின, உன்னால் நாங்கள் எல்லாரும் தலை குனிஞ்சு நின்னோம். நீ செஞ்ச ஒவ்வொரு செயலையும் உங்கள் அப்பா மறக்கவும் இல்லை, மன்னிக்கவும் இல்லை. தினமும் உன்னை பற்றியே யோசனை பண்ணிகிட்டு இருப்பாரு. பாக்கியாவோட இந்த கோபிக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே பெரிய தப்பு. என் ஃப்ரெண்டோட பொண்ணு பாக்கியாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனால் இவன் என்னடானா அந்த ராதிகா பின்னாடி போய் பாக்கியாவுக்கு டிவோர்ஸ் கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் பாக்கியாவை ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கான். பாக்கியா எப்பயுமே கோபியால் அவமானப்பட்டு நிற்கிறதும், இங்கே பாக்கியா நல்லா இருக்கக்கூடாதுன்னு கோபி நினைக்கிறதும், ஏன் தான் இந்த கோபி எப்படி இருக்கானோ, இவன் திருந்தவே மாட்டானா அப்படின்னு எப்பயுமே உங்கள் அப்பா உன்னை பற்றி யோசனை பண்ணி மனசு வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு தாண்டா இப்போ இந்த நிலமையில வந்து நிற்கிறாரு. உங்கள் அப்பா இல்லாமல் போனதுக்கு காரணமே நீ தாண்டா கோபி. உன்னுடைய தப்பான எண்ணங்களும் தப்பான செயல்களால தான் உங்கள் அப்பா இப்படி நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க ஈஸ்வரி. அதுக்கு உடனே கோபியும், என்னம்மா சொல்கிறீங்க, அப்பா இல்லைன்னு நானே ஒன்றும் பண்ண முடியாமல் மனசு வேதனையில் இருக்கேன். இப்போ கூட நீங்கள் என்ன தான் குறை சொல்வீங்களா? இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த பாக்கியான்னு தெரிஞ்சிருந்தோம் ஏம்மா என்னை இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, மறுபடியும் மறுபடியும் பாக்கியாவை பற்றி எதுவும் சொல்லாதடா. பாக்கியா இங்கே எல்லாரையும் நல்லா கவனிக்க போய் தான் இந்நாள் வரைக்கும் உங்கள் அப்பா உடல் ஆரோக்கியத்தோடையும் சந்தோஷமாகவும் இருந்தார். ஆனால் நீ அங்கே பிறந்த நாளைக்கு வந்து அவர் மனசை வேதனைப்படுத்த போய் தாண்டா இப்படி விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. அங்கே கோபி ரொம்பவே தேவையில்லாமல் பேசிக்கிட்டே இருக்க இதை பார்த்து ஈஸ்வரியாலையும் தாங்க முடியல. இன்னொரு பக்கம் பாக்கியாவையும் கோபி நின்று திட்டிக்கிட்டே இருக்காரு. வந்தவங்க எல்லாரும் என்னது இது, இப்படி இருக்கிற சமயத்தில் கூட இந்த கோபி பாக்கியாவை இப்படி திட்டுறாரே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்கே உடனே ஈஸ்வரி இங்கே செழியன்கிட்டையும் எழில்கிட்டையும், உங்கள் அப்பா கோபி இந்த இடத்துல இருந்தா அவ்வளவுதான், இனி நானும் இதே மாதிரி ஆயிடுவேன் அப்படின்னு சொல்ல, இங்கே எழில் பார்த்தீங்களா தாத்தா இந்த நிலைமைக்கு ஆக காரணமே நீங்கள் தான் அப்படின்னு பாட்டியே சொல்லும்போது இன்னும் நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா? எங்கள் குடும்பமே வேண்டான்னு சொல்லிட்டு போன நீங்கள் அப்படியே போயிருக்க வேண்டியதானே, எதுக்காக இப்போ இங்கே வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எழில் திட்ட ஆரம்பிக்கிறாரு. முதல்ல வெளியில் போங்க, நீங்கள் வரலனாலும் பரவாயில்ல, நாங்கள் எங்கள் தாத்தாவை நாங்கள் சந்தோஷமாக எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இந்த பிரச்சனை எல்லாம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த பக்கமே வராதிங்க. தாத்தா ஏற்கனவே சொன்னாங்க, இறுதி நேரத்தில் கூட கோபி என் முகத்தில் முழிக்கவே கூடாதுன்னு. ஆனாலும் இப்படி வந்து நிற்கிறீங்களே, உங்களால் எங்கள் பாட்டி அழுகிறத எங்களால் பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லி அங்கே ராதிகாவை கூட்டிகிட்டு வந்த கோபியை நிற்க விடாமல் எல்லாரும் வெளியில் போக சொல்கிறாங்க. உடனே ராதிகா எழில்கிட்ட, எழில் நீ இங்கே உங்கள் அப்பாவோட பையனாக இருந்தாலும் நீ இப்படி பேசுகிறதுலாம் பெரிய தப்பு. கோபி இப்போ எந்த பிரச்சனையும் பண்ணுறதுக்காக வரல, அவங்க அப்பாவை கடைசியாக பார்க்கணுமேன்றதுக்காக தான் வந்திருக்காரு. நீங்கள் எல்லாரும் தான் புரிஞ்சுக்காம கோபியை வெளியில் போக சொல்கிறீங்க. கோபிக்கு எல்லா உரிமையும் இருக்குது. என்னதான் அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பெரிய தப்பே பண்ணியிருந்தாலும் இந்த நிலமையில கூட அவங்க அப்பாவை பார்க்க வரக்கூடாதுன்னு சொல்கிறதுல என்ன ஒரு நியாயம் இருக்குது? ஏன் எல்லாரும் இப்படி பேசுகிறீங்க? எங்களையும் புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு ராதிகா கேட்குறாங்க. அதுக்கு ஈஸ்வரி, போதும் நீ பேசவே பேசாத, உன்னை புரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? நீங்கள் யாரும் இங்கே வர வேண்டாம் தானே நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ பாரு, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கும்போதும் என் வீட்டுக்காரரும் நானும் கஷ்டத்தை தான் அனுபவித்தோம். நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியில் போனதுக்கு அப்புறமாவும் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் மனசை வேதனைப்படுத்திட்டு தான் இருக்கீங்க. உன் புருஷன் கோபிக்கும் உனக்கும் இங்கே எந்த ஒரு உரிமையும் கிடையாது. அந்த உரிமையெல்லாம் எப்போவோ காற்றுல போயாச்சு. அதனால இப்போ ரெண்டு பேரும் வெளியில் போங்க, எங்களை கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்க விடுங்க. நானே என் புருஷன் இல்லைன்னு கஷ்டப்பட்டு வேதனையில் இருக்கேன். ஒவ்வொரு நிமிஷமும் இப்படி வந்து எங்களை வேதனைப்படுத்துறதுக்காக தான் இங்கே வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி ரொம்ப முடியாமல் அழுகுறாங்க. அங்கே வேற வழியே இல்லாமல் கோபி, என் அப்பாவோட முகத்தை கூட பார்க்க விட மாட்டேங்கிறாங்களே, இப்படி என் அம்மாவோட மனசையும் வீட்டில் உள்ள எல்லாரோட மனசையும் இந்த பாக்கியா மாற்றி வச்சிருக்காளே, அது மட்டும் இல்லை எங்கள் அப்பா என்னை மன்னிச்சு ஏற்றுக்க கூட முடியாத நிலைமைக்கு பாக்கியா இப்படி பண்ணிட்டாளே, அப்பாவோட பிறந்த நாளைக்கே நான் எங்கள் அப்பா கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக பேசியிருந்தா கூட இப்போ நான் நிம்மதியாக இருந்திருப்பேன். ஆனால் கடைசி வரைக்கும் எங்கள் அப்பா என்னை மன்னிக்காமல் என்னை விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே அங்கே எதுவுமே பேச முடியாமல் ஏதாவது பேசினா பிரச்சனையாயிருமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு கோபி அவங்க அப்பாவை பார்க்க கூட முடியாமல் எல்லாரும் வெளியில் போக சொன்னதால் அழுதுகிட்டே ராதிகாவையும் கூப்பிட்டுக்கிட்டு அங்கேருந்து வெளியேறாரு. இங்கே ராதிகா கோபிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. கோபி அழாதீங்க கோபி, எல்லாரும் உங்களை வெளியில் போக சொல்கிறாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இப்போ நீங்கள் கோவத்தை காட்டவோ இல்லை நீங்கள் வந்து திட்டவோ இது ஒரு இடமே கிடையாது, நீங்கள் பொறுமையாக இருந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே கோபியும், என் அப்பாவை கூட பார்க்க முடியாமல் நிலைமைக்கு என்னை கொண்டு வந்துட்டாங்க, நான் என்ன அவ்வளோ பெரிய தப்பாக பண்ணிட்டேன், என்னை எங்கள் அப்பா மன்னிக்கவும் இல்லையே, எங்கள் அப்பா முகத்தை கூட பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே அங்கேருந்து போக, இங்கே ராமமூர்த்தி தாத்தா இல்லைன்னு வீட்டில் உள்ள எல்லாருமே எதுவுமே செய்ய முடியாமல் ரொம்பவே மனசளவில் அங்கே பாக்கியாவோட குடும்பம் ரொம்பவே மன வேதனையில் இருக்காங்க. இங்கே கோபியும் அதே வேதனையில் இருந்தாலும் தன்னுடைய அப்பாவை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி அங்கே அழுதுகிட்டே வெளியில் போகிறது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பாவை பார்க்க விட மாட்டாங்களா, ஒரு நிமிஷமாவது எங்கள் அப்பாவை பாத்திர மாட்டேனா அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் ரொம்ப தூரமாக நின்று கண் கலங்கி போய் நின்று எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே நிற்கிறாரு கோபி. ஆனால் கோபிக்கு அந்த வீட்டில் இனி எந்த ஒரு உரிமையும் இல்லை அப்படின்னு சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் யோசனை பண்ணி தாங்க முடியாமல் அழுகிறாரு கோபி. இன்னொரு பக்கம் எழில் ரொம்ப அழுகிறாரு. நான் என் தாத்தா பாட்டி முன்னாடி சாதிச்சு காட்டணும், நிறைய சம்பாதிக்கணும், இங்கே எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டு தான் வீட்டை விட்டு வெளியில் போனேன். ஆனால் நான் வீட்டை விட்டு வெளியில் போனதால் என் தாத்தா வருத்தப்பட்டு இப்படி ஆயிட்டாரோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி மன வேதனையில் இங்கே செழியனாக இருக்கட்டும், இனியா, எழில்னு எல்லாருமே அழ ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருக்குமே ஆறுதலாகவும் துணையாகவும் இருக்கிற பாக்கியா இந்த விஷயத்தில் அவங்களால ஒன்றுமே செய்ய முடியாமல் ரொம்பவே துவண்டு போயிருக்காங்க.